மறைந்த திரு எஸ் ஞானசுந்தரம் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் வாக்ஸ் குழுமத்தின் சார்பில் பதினேழாவது நிறுவனர் தின விழா சென்னை ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வாக்ஸ் குழுமத்தின் நிறுவனர் ஞானசுந்தரம் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் வாக்ஸ் குழுமத்தின் சார்பில் பதினேழாவது நிறுவனர் தின விழா சென்னை கோவிலம்பாக்கத்தில் உள்ள வாக்ஸ் விருச்சம் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வாக்ஸ் குழுமத்தின் ஒரு அங்கமான வாக்ஸ் அறக்கட்டளையின் சார்பாக ஆதரவற்ற மற்றும் கண் பார்வை இழந்த மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகள் கல்வி பயில்வதற்கான ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. வாக்ஸ் குழுமத்தின் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கல்வி உதவித்தொகை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் வருமான வரித்துறையின் கூடுதல் இயக்குனர் செந்தில் வேலவன், I R S ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி சோலை ஐயர், சிப்காட் பொது மேலாளர் வீரபத்ரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஆதரவற்ற மற்றும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுக்கு கல்விக்கான நிதி உதவிகளையும், மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் என்ற அமைப்பிற்கு ஸ்ரீபெரும்புதூரில் நாலாயிரத்து எட்நூத்தி எழுபத்தி ஐந்து சதுர அடி அளவிலான நிலத்தை நன்கொடையாக வழங்கினர். மேலும் மறைந்த ஞானசுந்தரம் அவர்களின் சுயசரிதை விவரிக்கும் விதமாக நிழலாடும் நினைவுகள் என்ற தலைப்பிலான புத்தகத்தின் இரண்டாம் பதிப்பும் வெளியிடப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வின் போது வாக்ஸ் குழுமத்தின் இயக்குநர்கள் கவிதா ராவணன் மற்றும் இந்திரஜித் ராவணன் ஆகியோர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவுகள் மற்றும் வேட்டி சேலைகளை வழங்கினர்.
இந்த சிறியவனின் வேண்டுகோள், என் ஒட்டுமொத்த சமூகத்தின் சார்பிலே மனிதநேய பெரியார் என்று நான் பெயர் சூட்டுகிற பட்டம் தருகிற என்னுடைய ஆத்மார்த்தத்தில் அதை சொல்ல வேண்டும் என்று என் நெஞ்சம் துடித்தது. அதை இன்றைக்கு சான்றிதழின் வாயிலாகவும் என்னுடைய ஆத்ம ஆத்மார்த்தமான சொற்களின் வாயிலாகவும் நான் சொல்லுகிறேன். இது என் சமூகத்தின் சார்பிலே உங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஐயா மனிதநேய பெரியார், நான் எப்பொழுது எப்பொழுதும் ஐயா பேரை சொன்னதில்லை, ஒரே முறை சொல்லிக்கிறேன் ஐயா ரெக்வஸ்ட். மனிதநேய பெரியார் ஐயா ராவணன் அவர்களே, நான் எப்பொழுதும் நன்றி உள்ளவனாக இருப்பேன் உங்களுக்கு என்று சொல்லி.
அன்பு உறவுகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, ஊர் பெரியோர்களே, வாக்ஸ் குழுமத்தின் நிர்வாகிகளே, அப்பாவை தெரிஞ்சவங்க நிறைய பேர் ஆச்சரியப்பட்டிருப்பாங்க. இப்போ என்ன ஏதோ வந்து ஐயர் ஏதோ ஓதுறாரு அப்படின்ட்டு. அப்பா தீவிர தீக்கா, பெரியார் தொண்டர், எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுல ஒரு சின்ன விளக்கம். அதுல இருந்து நாங்க கொஞ்சம் கருத்துல வேறுபாடு இருந்ததுனால எங்களுக்கு ஒரு மானசீகமா மனப்பூர்வமா ஒரு சிவபுராணத்திலேருந்து ஏதாவது பாடி துவங்கணும் அப்படிங்கிறதுனால இந்த நிகழ்வு. அதனால உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை முதல்ல கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் அன்பு நண்பர் செந்தில் வேலவன் ஐஆர்எஸ் அவர்களே, மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் என்ற அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா செல்லமுத்து அவர்களே, வருங்காலத்தை வழி நடத்தவிருக்கும் அன்பு மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக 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 என வரவேற்கதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
இயற்கையோடு கலந்துவிட்ட எங்களது தந்தை ஞானசுந்தரம் ஐயாவின் நினைவை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தினத்தை நிறுவனர் தினமாகவும் எங்களது குழுமத்தின் ஃபவுண்டர்ஸ் டே ஆகவும் அனுசரித்து வருகிறோம். ஒருவருக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே என்று ஆழமாக எங்கள் ஐயா நம்பினார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை? இது திருவள்ளுவர் வாக்கு. கல்வி தவிர மற்ற பொருள்கள் அத்தனையும் சிறப்புடைய செல்வம் அல்ல. அதை மனதில் கொண்டு இந்நாளில் ஐயா ஞானசுந்தரம் அவர்களின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் குடும்பத்தில் முதலாம் பட்டதாரிகளுக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் எங்களது அறக்கட்டளை வாக்ஸ் பவுண்டேஷன் மூலியமாக கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு சுமார் ஆயிரம் பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட்டுள்ளது. எங்களது நிறுவனங்கள் அமைந்துள்ள பகுதிகளில் சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு இன்று ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. இன்று இங்கே கோவிலம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த நலிந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட உள்ளது. ஐயா ஞானசுந்தரம் அவர்கள் நினைவை போற்றும் வகையில் அவர் மடல் வடிவில் எழுதிய சுயசரிதை, தன்னுடைய சுயசரிதையை புத்தகமாக வெளியிட்டிருந்தார். அதன் பெயர் நிழலாடும் நினைவுகள். அதை மறுபதிவு செய்து இன்று சில சில நிமிடங்களில் வெளியிட உள்ளோம். இந்த புத்தகம் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன் என் தந்தை ஐயா ஞானசுந்தரம் அவர்களால் வெளியிடப்பட்டது. பல காரணங்களாக காரணங்களுக்காக இந்த புத்தகம் மறுபதிவு செய்ய இயலவில்லை. அதற்கான ஒரு வாய்ப்பு இன்று இந்த நினைவு நாளில் நிறுவனர் தினத்தில் எங்களுக்கு கிடைத்தது பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். இந்த புத்தகத்தை மறுபதிவுக்கு முழு காரணமாகவும் உதவியாகவும் இருந்த அன்பு தம்பி பழனி பாலமுருகன் அவர்களுக்கு இந்த வேளையிலே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் அறக்கட்டளையின் கோரிக்கையை ஏற்று மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வில் மேலும் உயர அவர்களே ஒரு தொழிற்சாலையை ஏற்படுத்தி அவர்களுக்கு தேவையான வியாபார பொருட்களை தயார் செய்தும் அவர்களுக்கு அதில் பயிற்சி கொடுத்தும் அதற்கான ஒரு இடத்தை ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டதன் பேரில் எங்களுக்கு சொந்தமான சிறுபெரும்புதூரில் அமைந்த சுமார் நாலாயிரத்தி எட்நூறு சதுரடி கொண்ட இரண்டு மனைகளை இன்று நன்கொடையாக இந்த அறக்கட்டளைக்கு வழங்குகிறோம். இதன் மதிப்பு இன்றைய மதிப்பு ஐம்பது லட்சம் ரூபாய். அதில் மாற்றுத்திறனாளிகள் தொழில் மேற்கொள்ளவும் அவர்களுக்கு உண்டான பொருட்களை தயார் செய்யவும் தொழில் தொழில் பயிற்சி செய்ய தொழில் பயிற்சி பெறவும் அது ஒரு கூடமாக அமையும் என்று ஆழமாக நம்புகிறேன். அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் உங்கள் அனைவரையும் உங்களால் ஆன உதவியை அவர்களுக்கு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பலர் ரோட்டரி கிளப்ல இருப்பீங்க, லயன்ஸ் கிளப்ல இருப்பீங்க, பல தொண்டு பல தொண்டு நிறுவனங்களோடு தொடர்புள்ள இருப்பீங்க. அவர்களுக்கு இந்த கட்டிடம் கட்ட ஏதுவாக அவர்களுக்கு உதவி செய்யுமாறு உங்கள் அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பது தமிழ் கூற்று. அதன்படி நம் பிள்ளைகளை எப்பாடுபட்டாவது எங்கேயாவது பல அறக்கட்டளைகளிலிருந்தும் தனியாரிடமிருந்தும் உதவிகளை பெற்று அவர்களுக்கு கல்வியை புகட்டி வாழ்வில் உயர நாம் அனைவரும் பாடுபடவும். சென்னையில் உள்ள பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் இருந்தும் தன்னார்வலர் நிறுவனங்கள் இருந்தும் எங்களை போன்ற பவுண்டேஷன்கள் பல இருந்தும் ஆங்காங்கே அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் உதவி மொத்தமாக ஒரு மாணவ மாணவிகளுக்கு சென்று சேர்வதில்லை. அதனால் அவர்களுக்கு கிடைக்கும் தொகையோ சொற்பம். ஆதலால் இந்த ஆண்டிலிருந்து வாக்ஸ் பவுண்டேஷன் தலைமையில் இவர்களை அனை அனைவரையும் ஒன்று கூட்டி உதவித்தொகையை பெருக்கி மாணவர்களுக்கு கல்வி வளர்ச்சிக்கு பாடுபடுவோம். இந்த ஆண்டிலிருந்து பல ட்ரஸ்ட் இருக்கு. அந்த ட்ரஸ்ட் எல்லாத்தையும் அவங்கவுங்க தனித்தனியா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் இணைச்சோம்னா ஒரு குழந்தைக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரத்துல இருந்து எழுபத்தையாயிரம் வரைக்கும் பணத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும்னு நினை நினைக்கிறோம். அதற்கான வேலைகளை செய்வோம். அதே போல நல்ல மனம் கொண்ட கல்வியாளர்கள் குழு மூலமாக சிறந்த மதிப்பெண் பெற்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இலவச பட்டப்படிப்பு அளிக்கவும் முயற்சி மேற்கொள்வோம்.
இது இந்த ஆண்டுக்கான ஒரு வரைவு. அடுத்த ஆண்டு இதை எப்படி எடுத்து செல்வது என்று எங்களது நிர்வாகிகளும் எங்களது அறக்கட்டளையின் அறங்காவலர்களும் சேர்ந்து முடிவெடுப்போம். அனைவருக்கும் இந்த பொழுதினை எனக்கு அளித்த ஈசனை வழிபட்டு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த எனது தந்தைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.